மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம TNPSC எக்ஸாமுக்கு இனிமேல்ட்டு தான் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் என்னென்ன அப்ரோச்சஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இந்த எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு எந்தெந்த திறன்கள்லாம் தேவை, அந்த திறன்களை நீங்கள் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் வந்து டீட்டெயில்டாக ஒன் பை ஒன்னாக நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். TNPSC எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் group 1 preliminary, group 2 preliminary and group 4 exam இந்த மூன்று தேர்வுகளையுமே உங்களால் கிராக் பண்ண முடியும். இந்த எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்கு ஒரு 1000 மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களால் இந்த தேர்வை வந்து கிராக் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஒரு பிகினராக நீங்கள் இந்த எக்ஸாமுக்குள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து சிலபஸை குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இந்த மூன்று தேர்வுகளுடைய சிலபஸை நீங்கள் எடுங்க. குரூப் 1, குரூப் 2 வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் பற்றி நான் பேசுகிறேன். அந்த சிலபஸை நீங்கள் எடுத்து அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கு கீழே இருக்கிற டாபிக்ஸ் ஒவ்வொன்றுலையும் உங்களுக்கு வந்து ஒரு பரிச்சயம் இருக்கணும். அந்த சிலபஸ் டாபிக் ரிலேட்டடான கண்டென்ட் ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் ஆரம்பிங்க உங்கள் ப்ரிப்பரேஷனை. எந்த ஒரு சப்ஜெக்டையும் நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடாது. இது வந்து ஸ்டார்டிங் ஆஃப் your preparation. உங்கள் ப்ரிப்பரேஷனுடைய ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு சப்ஜெக்டையும் நீங்கள் விடாமல் படிக்கிறீங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு என்ஷூர் பண்ணுங்கள். ஏன்னா குரூப் 4 மாதிரியான தேர்வுகள்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கேள்வி நம்ம தவறாக விடையளிக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நமக்கு முன்னாடி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து முன்னாடி போயிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு கொஷினுமே it matters அப்படின்றதால நம்ம வந்து எந்த ஒரு சப்ஜெக்டையுமே நாம் விடாமல் படிக்கணும் அப்படின்றத பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த எக்ஸாமுக்கு எவ்வளவு நேரம் படிக்கணும் ஒரு நாளைக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் படிக்கலாம். ஒரு 4 ஹவர்ஸ் ஒரு ஜாப் போகிற ஒரு மாணவரால் கூட 4 மணி நேரம்ன்றது இந்த எக்ஸாமுக்காக அவரால் அலாட் பண்ண முடியும். 4 to 6 hours உங்களால் இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து ஒரு ஜாப் போகிற ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு ஃபுல் டைமாக படிக்கக்கூடிய ஒரு மாணவராக இருக்கலாம். இந்த 4 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் உங்களால் இந்த ப்ரிப்பரேஷனுக்காக அலாட் பண்ண முடியுது அப்படின்ற பட்சத்தில் தாராளமாக உங்களால் இந்த தேர்வை கிராக் பண்ண முடியும். தென் இதில் என்ன ஒரு முக்கியம்னா படிக்கிறதை நம்ம சரியாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ப்ராக்டிஸ் தான் ரொம்ப முக்கியம் இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும். ஃபஸ்ட்டு நான் சொன்ன அந்த சிலபஸ் அனாலிசிஸை தெளிவாக நீங்கள் வந்து படிச்சிருங்க. குரூப் 1, குரூப் 2, குரூப் 4க்கு எந்த ஏரியா சிமிலராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் ஏரியா வந்து மாறாது. ரொம்ப பல டாபிக்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மூணுக்குமே காமனாக தான் இருக்க போகுது. ஸோ அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 6 யூனிட் இருக்குங்க குரூப் 1 எக்ஸாமுக்கு. அந்த 6 யூனிட்டையுமே நீங்கள் வந்து தெளிவாக ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து படிச்சிருங்க. அதுக்கப்புறம் இப்போ group 4, group 2, group 2A preliminary இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்னில் இருக்கக்கூடிய தேர்வு. ஒரே பேட்டர்ன் இந்த சென்ஸ் என்னன்னா குரூப் 1க்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 175 கேள்வி வரும், ஆப்டிடியூட்லேருந்து 25 கேள்வி. இந்த குரூப் 2, குரூப் 2A ப்ரிலிமினரிக்கும் குரூப் 4 தேர்வு, குரூப் 4ன்றது சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான். அந்த தேர்வுக்கும் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா பொது தமிழ் பாடம் குரூப் 4னா கண்டிப்பாக பொது தமிழ்ன்றது ஒரு எலிஜிபிலிட்டி கம் மெரிட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தகுதி தேர்வும் அதுதான், மெரிட்டுக்கான தேர்வும் அதுதான். அப்படின்றதால தமிழ் மட்டும்தான் அங்கே இருக்கும். பட் இதே குரூப் 2 எக்ஸாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் தமிழும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை இங்கிலீஷ் பாடத்தையும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். விருப்ப பாடமாக தான் அது இருக்கும். ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று, தமிழ், எய்தர் தமிழ் நீங்கள் எடுக்கலாம், இல்லை இங்கிலீஷ் நீங்கள் எடுக்கலாம். அதுலேருந்து 100 மார்க் வந்து வரப்போகுது. இந்த பேட்டர்னை சார்ந்து இருக்குங்க. இப்போ நீங்கள் தமிழ் குரூப் 4ல் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா குரூப் 2வுமே நீங்கள் தமிழில் எழுதுறது சிறந்ததாக இருக்கும். அதற்கான அப்ரோச் என்னென்ன, குரூப் 1க்கு தனி approach, group 4 and group 2 2Aக்கு தனி அப்ரோச். அது என்ன அப்ரோச்சுன்றதை இந்த வீடியோவில் நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். எப்படி ஸ்டார்ட் பண்ணுன்றதை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன அந்த சிலபஸ்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க. சிலபஸை ஒரு வாரம் இன்றைக்கி நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு அந்த சிலபஸை மட்டுமே நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பெரிதும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் இதை TNPSC exam அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதற்கான ப்ரிப்பரேஷன் டைம் அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 1000 ஹவர்ஸ். இந்த 1000 மணி நேரத்தை சரியாக நீங்கள் செக்ரிகேட் பண்ணணும். இப்போ ஒரு நாளைக்கு நான் வந்து 5 மணி நேரம் படிக்கிறேன்னா ஒரு 2 மணி நேரம் வந்து நான் என்ன பண்ணணும்னா லாங்குவேஜ் பேப்பர் வந்து படிக்கணுங்க. இப்போ தமிழ் பாடத்துக்கு 2 மணி நேரம், ஹாஃப் அன் ஹவர் வந்து ஆப்டிடியூட் சால்வ் பண்ணுறதுக்கு ஹாஃப் அன் ஹவர், அப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து எதுக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்ரல் ஸ்டடீஸ் பாடத்துக்கு 2 ஹவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் அலோகேட் பண்ணணும். ஏன்னா இப்போ TNPSC ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த புதிய பாடத்திட்டத்தின்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் ரொம்ப எளிமையாக இருக்குது. அப்படின்றதால ஜென்ரல் ஸ்டடீஸ் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக இருக்கும். நீங்கள் வந்து உங்களோட ரேங்கிங்கை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு பேப்பர் என்னென்னா ஜென்ரல் ஸ்டடீஸ். அதனால் ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கும் நீங்கள் ஈக்குவலான ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவர் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை நிறையா நீங்கள் சால்வ் பண்ணுங்க. 2019லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸை நிறையா சால்வ் பண்ணி பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி சொன்ன இந்த 1000 ஹவர்ஸ் ப்ரிப்பரேஷனில் இதெல்லாம் இருக்கணும். என்னென்ன அந்த லாங்குவேஜ் ப்ரிப்பரேஷனுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் எவ்வளோ நேரம் படிக்கிறீங்களோ அதில் பாதி லாங்குவேஜுக்கும் ஆப்டிடியூடுக்கும் இருக்கணும். ஆப்டிடியூட்ன்றது ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பண்ண முடியும் உங்களால். ஆப்டிடியூட்னா என்னது, ப்ராக்டிஸ் பண்ணி நீங்கள் பார்க்குறது ரொம்ப முக்கியம். அப்புறம் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் வந்த அந்த கணக்கு தொடர்பான கேள்விகள்லாம் கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துருக்கோம். பாக்கி இருக்கக்கூடிய நேரம் வந்து நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸ் பாடத்தை ப்ரிப்பேர் பண்ணணும். அப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவர் வந்து என்ன பண்ணணும்னா அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணணும். அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போது எல்லாமே நம்ம படித்து முடிச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு சப்ஜெக்ட் நம்ம முடிக்கிறோம். ஒரு சப்ஜெக்டில் ஒரு டாபிக், இந்தியன் பாலிட்டியில் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக் நம்ம படித்து முடிக்கிறோன்னா அந்த டாபிக் ரிலேட்டடாக ஒரு 50 கேள்வியாவது நம்ம எடுத்து அதை நாம் வந்து ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணும். ஒரு சப்ஜெக்ட் நம்ம படிக்கிறோம், ஜென்ரல் ஸ்டடீஸில் ஒரு சப்ஜெக்டை நம்ம படித்து முடிக்கிறோம். ஒரு Indian national movement, I mean அந்த யூனிட் 3ல் இருக்கக்கூடிய அந்த history and Indian national movement நம்ம படித்து முடிக்கிறோன்னா அந்த சப்ஜெக்டை மொத்தத்தையும் நாம் வந்து ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கணுங்க. Topic based test, subject based test, இது மாதிரி வந்து நம்மளுடைய டெஸ்ட் ப்ராக்டிஸை ஆரம்பிக்கணும். ப்ராக்டிஸ்ன்றது ஒரு பெரிய ரோல் வந்து இந்த இடத்துல ப்ளே பண்ணும். Group 1, Group 2 2A, அப்புறம் Group 4, நான் மூணாக வந்து என்னுடைய ப்ரிப்பரேஷனை நான் வந்து டிவைட் பண்ணியிருக்கேன். ஈவன் தோ வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் வந்து சைமல்டேனியஸாக இந்த 3 எக்ஸாமையுமே கவர் பண்ண போகுது, இருந்தாலும் ஒவ்வொரு எக்ஸாமும் ஒரு சில குவாலிட்டிஸை, ஒரு சில யூனிக்னஸை கொண்டது. இப்போ Group 4 exam அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா அது வந்து ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம் தான். Group 2 2A அப்புறம் Group 1 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெயின்ஸ் இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. 2 அல்லது 3. இப்போ Group 2 2A exam நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 நிலை தான், preliminary and mains. Group 1 வந்து ப்ரிலிமினரி, மெயின்ஸ், அப்புறம் இன்டர்வியூ இருக்க போகுது. அதனால் இப்போ சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாம்னா கொஞ்சம் அதிகமான கேள்விகளை நீங்கள் வந்து கரெக்டாக எழுதியிருக்கணும். அதுக்கு ப்ராக்டிஸ் வந்து நாம் அதிகமாக பண்ணணும். Group 2 exam பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரின்றது ஒரு கேட் பாஸ் மாதிரி, மெயின்ஸ் எழுதுறதுக்கான ஒரு கேட் பாஸ் கொடுக்குற தேர்வு தான் அது. அதாவது ஒரு ஃபில்டரிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கலாம். மெயின்ஸ் தான் வந்து உங்களுக்கு ஃபைனல் ரேங்கிங்கை டிசைட் பண்ண போது அந்த மெயின்ஸ் தேர்வு எழுதுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுறதுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்வு தான் அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம். ஸோ அங்கே வந்து அதோடைய ரோல் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகும். Group 4க்கு கண்டிப்பாக நாம் ஒவ்வொரு கேள்வி அதிகமாக மிச்ச கேண்டிடேட்டோட நாம் எழுத எழுத நம்மளுடைய ரேங்கிங் வந்து ஜாஸ்தி ஆகிட்டே போவோம். இப்போ Group 4 and Group 2 2A இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் நாம் எடுத்துக்கிட்டோம்னா தமிழ் தாளுடைய அந்த ரோல் வந்து ரொம்பவே ஜாஸ்தி. அதனால் வந்து நாம் தமிழ் தாளுக்கான அந்த முக்கியத்துவத்தை வந்து நாம் அதிகமாக கொடுத்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ Group 4 மாதிரியான ஒரு தேர்வில் நம்ம தமிழில் 98 நம்ம தாண்டிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய சான்ஸ் ஆஃப் செலெக்ஷன், நமக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து அதிகமாயிட்டே போகும். இங்கே வந்து தமிழோடைய ஒரு ரோல் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி Group 2 2A ப்ரிலிமினரிலையும் தமிழில் நம்ம வந்து ஒரு 95 தாண்டிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய அந்த மெயின்ஸுக்கு போகிறதுக்கான அந்த வாய்ப்பு வந்து அதிகமாயிட்டே போகுங்க. இந்த இடத்துல வந்து தமிழ் அண்ட் ஆப்டிடியூடுக்கு அதிகமான ஒரு வெயிட்டேஜை நம்ம கொடுக்கணுன்றது இந்த இடத்துல நமக்கு நல்லா புரியுது. இதே Group 1 exam அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா என்னன்னா அதில் 6 யூனிட் வந்து இருக்க போகுது. ஆப்டிடியூட் தனி, அது சேர்க்காதீங்க, அதுலேருந்து 25 கொஷின். அது இல்லாமல் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 175 கொஷின். அது எதுலேருந்து வரப்போகுதுன்னா ஒரு அந்த டோட்டலாக இருக்கக்கூடிய அந்த 6 யூனிட்லேருந்து மட்டும் உங்களுக்கு 175 கொஷின் வரப்போகுது. இங்கே வந்து நாம செப்பரேட் ஸ்ட்ராட்டஜியை நம்ம அடாப்ட் பண்ணுவோம். அதுக்கு நான் தனியாக ஒரு ஸ்லைடு வச்சிருக்கேன், அதில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த Group 1 இருக்கட்டும், Group 4 and 2 2A இது ரெண்டுக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் என்ன அப்படின்னா அது ஆப்டிடியூட் பேப்பர். இந்த ஆப்டிடியூட்லேருந்து இந்த 3 தேர்வுலையுமே 25 கொஷின் வரப்போகுது. இதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்கள் ஆப்டிடியூட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் டெய்லி வந்து ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணால் போதும். அதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த கணக்குகளை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். எனக்கு ஆப்டிடியூட்டில் சரியாக எனக்கு வராது, சம் சால்வ் பண்ணுறதுல நான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு 1 hour வந்து இந்த ஆப்டிடியூடுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும். ஹாஃப் அன் ஹவர் வந்து கான்செப்டை புரிஞ்சிக்க, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கான்செப்டை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கணும். ஹாஃப் அன் ஹவர் வந்து கொஷின்ஸை சால்வ் பண்ணி பார்க்க, இப்படி வந்து நீங்கள் உங்கள் நேரத்தை பிரித்து நீங்கள் வந்து படிக்கணும். ஆப்டிடியூடோடைய ரோல் வந்து இந்த 3 எக்ஸாம்லேயுமே ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஆப்டிடியூடில் 25க்கு 23+ வந்து நம்ம தாராளமாக போகலாம். ஒன்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை சரியாக நம்ம ப்ராக்டிஸ். நமக்கு இந்த குரூப் 4 2 2A exam பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரியே அந்த தமிழ் பாடத்துக்கான அந்த முக்கியத்துவமும் கணக்கு பாடத்துக்கான முக்கியத்துவமும் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இப்போ குரூப் 4 எக்ஸாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு கொஷின் நீங்கள் தப்பாக போட்டாலும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து உங்களுக்கு முன்னாடி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யாருக்கும் தெரியாத ஒரு கேள்வியை நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்துலையும் நீங்கள் பல பேருக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இந்த இடத்துல நான் கொடுத்துருப்பேன். Don't omit any சப்ஜெக்ட்னு நான் கொடுத்துருப்பேன். அதாவது எந்த ஒரு சப்ஜெக்டையுமே நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடாது. சயின்ஸ்லேருந்து இப்போ ஒரு 5 கொஷின் அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து ஒமிட் பண்ணக்கூடாது. அதில் இருக்கிற ஜென்ரல் ஸ்டடீஸில் 6 யூனிட் இருக்குன்னா லாஸ்ட் 3 யூனிட் இந்தியன் பாலிட்டி, அப்புறம் Indian economy and development administration, அப்புறம் history, culture, socio political movement in Tamil Nadu, இந்த 3 யூனிட்டுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படித்தாலும் எந்த ஒரு யூனிட்டையுமே நம்ம ஒமிட் பண்ணிடக்கூடாது. லாஸ்ட் மினிட்ல நம்ம ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட், இப்போ ஜாகிரஃபியை நம்ம ஒமிட் பண்ணுற மாதிரி இருக்கோம்னா அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணி எந்த டாப்பிக்லேருந்து அதிகமான கொஷின் கேட்குறாங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரிவரு, சாயிலு, அப்புறம் கிளைமேட்டு, இது மாதிரியான ஏரியாலேருந்து அதிகமாக கொஷின் வருது அப்படின்னா அதை மட்டுமாவது நம்ம படிச்சிருக்கணும். எதையுமே ஒமிட் பண்ணக்கூடாதுன்றது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அதை இந்த இடத்துல நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்புறம் நிறைய கொஷின்ஸை நாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். எப்படி கொஷினை ப்ராக்டிஸ் பண்ணுறதுனா, ஆல்ரெடி நான் சொன்னேன் டாபிக் பேஸ்டு டெஸ்ட்டு, அப்புறம் சப்ஜெக்ட் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய டெஸ்ட்டு ரொம்ப முக்கியம். இது ரெண்டுமே ஒரு ஆரம்ப கட்டத்தில் நம்ம ப்ரிப்ரேஷனில் ஒரு ஆரம்ப நிலையில் நாம் இருக்கும் போது இந்த ரெண்டு டெஸ்ட்டும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எதுக்கு டெஸ்ட்டு நம்ம எடுத்து பார்க்குறதுனா, நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம சோதிக்கிறதுக்காக தான். நம்மளால் அதிகமான கேள்விகளை சரியாக எழுத முடியுதா அப்படின்றத நம்ம மானிட்டர் பண்ணுறதுக்காக தான் டெஸ்ட்டு வந்து நம்ம எழுதுறது. ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இது வந்து 2019லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த previous year question paper. Previous year question paper இந்த சென்ஸ் எதுனா, குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 மட்டும் இல்லாமல் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, இது மாதிரி TNPSC எந்த ஒரு போட்டித் தேர்வு நடத்திருந்தாலும் அதில் கண்டிப்பாக ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு ஒரு தாள் இருக்கும். அதனால் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த மொத்த தேர்வுகள், அதாவது ஒரு வருஷத்துக்கு TNPSC 25 எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 25 எக்ஸாமுக்கும் உள்ள அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் தாளை மட்டுமாவது நீங்கள் எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். குரூப் 1 எக்ஸாமுக்கான ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம பார்க்கலாம். குரூப் 1 எக்ஸாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூடிய அந்த 6 யூனிட்டில் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த 3 யூனிட்லேருந்து கேள்விகள் ஜாஸ்தி வரும். அதில் நான் இங்கே கொடுத்துருக்க மாதிரி யூனிட் 6லேருந்து 40 கொஷின் வரப்போகுது. யூனிட் 5 அந்த எக்கனாமி அண்ட் டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் அதுலேருந்து வந்து 50 கொஷின் வரப்போகுது. அப்புறம் பாலிட்டி யூனிட் 4னா பாலிட்டிங்க, அதுலேருந்து 40 கொஷின். இந்த 3 யூனிட்டுக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து நம்ம படிக்கணும். குரூப் 1 அப்படின்னாலே என்னன்னா நம்ம ஃபோக்கஸ் வந்து மெயின் எக்ஸாமை நோக்கி தான் இருக்கணும். அந்த மெயின் எக்ஸாமில் மொத்தம் 3 ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் இருக்க போகுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எந்த ஒரு சப்ஜெக்டையுமே நம்ம ஒமிட் பண்ணியிருக்கக்கூடாது. எல்லா சப்ஜெக்ட்லையுமே நமக்கு ஒரு நல்ல, அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நாலேஜ் வந்து குரூப் 1 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது. இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெய்லி கரண்ட் அஃபேர்ஸுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நல்ல ஒரு முறையாக இருக்கும். நியூஸ் பேப்பரோட சேர்த்து ஏதாச்சும் ஒரு மேகசினை நீங்கள் ரெஃபர் பண்ணணும். நான் எந்த மேகசினை நான் வந்து சஜஸ்ட் பண்ணுவேன்னா தமிழ்நாடு கேரியர் சர்வீஸ் அந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதில் மந்த்லி PDF compilation வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு நல்ல மெட்டீரியலாக இருக்கும். ஆர்டிக்கா அண்ட் டைனமிக்கா இதோட சேர்த்து ஒரு ஆன்சரை ஸ்ட்ரக்சர்டாக உங்களால் மெயின்ஸ் எக்ஸாமில் எழுதக்கூடிய அந்த திறனை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே குரூப் 1 எக்ஸாமை தாராளமாக உங்களால் கிராக் பண்ண முடியும். ப்ரிலிமினரி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போதைக்கு நான் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமை ஃபோக்கஸ் பண்ணி தான் இதில் நான் கவர் பண்ணிட்டு இருக்கேன். நான் இங்கே சொல்லியிருக்கிற இந்த 3 யூனிட்டும் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா 40 40 80 130 கேள்விகள் வந்து உங்களுக்கு எதுலேருந்து வரப்போகுதுன்னா இந்த யூனிட் 4, யூனிட் 5, யூனிட் 6 இந்த 3 யூனிட்லேருந்துமே உங்களுக்கு 130 கேள்விகள் வரப்போகுது. ஸோ இதுக்கு அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்து நீங்கள் படிக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் 2019லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை சரியாக நீங்கள் அனலைஸ் பண்ணி அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணுங்க. இது ரெண்டையும் நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் சப்ஜெக்ட் பேஸ்டு டெஸ்ட்டு, அப்புறம் டாபிக் பேஸ்டு டெஸ்ட்டு இதெல்லாம் நீங்கள் எடுத்து முடிச்சுட்டு எக்ஸாம் வந்து இன்றைக்கி நடக்குதுன்னா அதுக்கு ஒரு 20 நாளுக்கு முன்னாடியோ இல்லை ஒரு 1 மந்த் பிஃபோரோ நீங்கள் வந்து மாக் டெஸ்ட் எழுதி பார்க்கணுங்க. மாக் டெஸ்ட் அப்படின்றது என்னென்னா உங்கள் ஃபைனலாக நீங்கள் எழுத போகிற அந்த குரூப் 1 ப்ரிலிமினரி பேட்டர்ன்லேயே இருக்கக்கூடிய மாக் டெஸ்ட்டு அது வந்து ஒரு 3லேருந்து ஒரு 5 மாக் டெஸ்ட்டாவது நீங்கள் எடுத்து பார்த்துருக்கணுங்க. இது வந்து உங்களுக்கு எக்ஸாம் ஃபைனலாக இருக்கக்கூடிய எக்ஸாமில் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் வந்து குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எக்ஸாம் இந்த 3 எக்ஸாமுக்கும் சைமல்டானியஸாக நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம், ஒரு பிகினராக எப்படி நாம ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்றத பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களை மாதிரி TNPSC எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான ரிப்ளைவை நான் உங்களுக்கு உடனே ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you. Thanks for வாட்சிங்.